தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு 2024ஐ தொடங்கி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் 17,616 கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
To Japan in 2023, Omron Healthcare, a Japanese major, had signed an MOU to set up a medical devices facility in Tamil Nadu. They're now inaugurating their pilot facility with an investment of rupees 128 crores, creating employment for 88 people in Tiruvallur district. I request Takuto Iwanaka-san, MD, to please step forward. Mr. Vikrant Sharma, Head Supply Chain, Regulatory and team to come to the dais for the inauguration of the pilot facility. I'd also like to welcome the Honorable Consul General of Japan, Takahashi Muneo-san, to witness the inauguration. During the Honorable CM's visit to Singapore last year, High PS Singapore and Company signed an MOU. The company has established an electronics manufacturing facility with an investment of rupees 312 crores, creating employment for 700 people in Kanchipuram district. The company aims to achieve full operation by October 2024. I request Mr. Alex Lin, SVP Business Unit Head, Mr. Siddharth Shekhar, Operations Manager, and team to the dais. I also invite the Honorable Consul General of Singapore, Mr. Edgar Pang, to the dais to witness the inauguration. Motherson Electronic Components has set up a phase one of a cover glass assembly.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த முடிவுற்ற திட்டங்களினுடைய பயன்கள் என்னென்னவாக இருக்கின்றன? எவ்வளவு பேர் வரை வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்? என்ன சிறப்புகள்?
வணக்கம். தமிழ்நாடு முதலீடு மாநாடுகள் முதலீட்டு மாநாடு 2024 முதலமைச்சர் தலைமையில் சென்னையில் துவங்கியுள்ளது. ரூபாய் 17,616 கோடி ரூபாய் முதலீட்டில் 19 முடிவுற்ற திட்டங்களை தமிழக முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் 51,157 கோடி முதலீட்டில் 28 புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாடு முதலீட்டு மாநாடு மூலமாக 1,06,803 பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா, அதே போல தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அரசு செயலாளர் அருண்ராய் IAS, அது மட்டுமல்லாமல் புதிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் மற்றும் அது மட்டுமல்லாமல் பல நாடுகளிலிருந்து ஏராளமான முதலீட்டாளர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளார்கள்.
இந்த நிகழ்வினுடைய மேலும் சிறப்புகள் என்னவாக இருக்கிறது ராமச்சந்திரன்? எவ்வளவு நேரம் வரை இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்? இந்த வேலை வாய்ப்பு தொடர்பான விவரங்களை இன்னும் நம்ம கொஞ்சம் விளக்கமா தெரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக தமிழக அரசை பொறுத்தவரை 2030 1 டிரில்லியன் இலக்குடன் வந்து தொழில்துறை நோக்கி முன்னேறுகிறது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே தமிழகத்துல வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து 2023ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட முதலீடுகள் வந்து தமிழகத்தில் முதலீடு செய்யப்பட்டது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் தற்பொழுது இந்த 17, 19 முடிவுற்ற திட்டங்களையும் அதே போல 28 புதிய திட்டங்களுக்கும் தமிழக முதலமைச்சர் இன்று துவக்கி வைக்கிறார். இதன் மூலமாக 1,06,803 பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் புதிய திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள் மூலமாக நேரடியாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொழில் வளர்ச்சி தமிழகத்தில் பெருகும் என்றும், இந்த தொழில் வளர்ச்சியை பொறுத்தவரை திருவள்ளூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் பரவலாக இந்த தொழில் முதலீடுகள் வந்து விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.